வணக்கம் மக்களே, நம்ம சேனலுக்கு உங்கள் எல்லாரும் வரவேற்கிறேன். ஸோ ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா சினிமாவை பற்றின ஒரு வீடியோஸ்லாம் நம்ம வந்து அவ்வளோவா போட மாட்டோம். பட் ஸ்டில் 2025 வந்து நம்ம இப்போ தான் முடிச்சிருக்கோம். ஸோ அதில் நடந்த முக்கியமான ஒரு ஒரு பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் பெற்ற படங்களை பற்றி பார்க்கலாம். ஸோ இப்போ சொல்கிறேன், நம்ம மறுபடியும் சினிமா வீடியோஸ் நான் போட மாட்டேன், பட் ஸ்டில் வச்சுக்கோங்க. ஸோ இதில் டாப் 5ல பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு பார்த்தீங்கன்னா சவுத் இந்தியன் ஃபிலிம் வந்திருக்கு. ஸோ இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நடந்திருக்கா இல்லை இப்போ தான் ஃபஸ்ட் டைமாங்கிறது எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குது. ஏன்னா ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா சவுத் இந்தியன் ஃபிலிம்ஸ் வந்து அவ்வளோ வராது. அப்படி வந்தால் கூட எய்தர் தெலுங்கு இல்லை தமிழ் தான் இருக்குமே தவிர. ஸோ இந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னா வந்து கன்னடா மூவியும் வந்திருக்கு. ஸோ அது உண்மையிலே ரொம்ப பெரிய விஷயம். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா வந்து முதல்ல தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா கூலி தான் வந்து ஃபர்ஸ்ட்டில் இருக்குது. ஆல்மோஸ்ட் வந்து 600 crores, 580 to 600 crores. But அது வந்து ஒரு நம்ம சூப்பர் ஸ்டார் படம்னால வந்து it's not a big deal. அவர் வந்து பல ரெக்கார்ட்ஸ் வந்து படைச்சிருக்காரு, நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ கன்னடாவில் பார்த்தீங்கன்னா வந்து நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச காந்தாரா சாப்டர் 1. ஸோ 2022ல் வந்து காந்தாராவோட இன்னொரு பார்ட்டு. எனக்கு தெரிஞ்சு அதுதான் வந்து கம்மியான பட்ஜெட்டில் வச்சு அதிகமான வசூல் பட்ஜெட்டில் எனக்கு தெரிஞ்சு அந்த வருஷம் அதான் ஃபஸ்ட்டுன்னு நினைக்கிறேன். ஏன்னா வெறும்னா 10லேருந்து 15 கோடி பட்ஜெட்டில் வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 400 க்ரோஸ் வந்து டேர்ன் ஓவர் பண்ணாங்க. ஸோ இந்த தடவை வந்து இன்டூ 10 அப்படி தான் பண்ணியிருக்காங்க, பட்ஜெட்லேயும் சரி கலெக்ஷனும் சரி. ஏன்னா பட்ஜெட்டில் 100 to 120 crores வச்சுருந்தாங்க. பட் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 800 க்ரோஸ் வந்து தட்டியிருக்கு. ஸோ இது வந்து கல்ச்சர் ஓரியன்ட். இந்த என்டையர் லிஸ்ட்லேயே பார்த்தீங்கன்னா டாப் 3ல பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலாம் வந்து ஃபேண்டசி படமோ லவ் ரொமான்டிக் ட்ராமா அந்த மாதிரிலாம் இல்லாமல் கல்ச்சர் ஓரியன்ட், ஹிஸ்ட்ரி, அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து நம்மளோட வரலாறு இந்த மாதிரி தான் இருக்கே தவிர. ஸோ இந்த மாதிரி இருக்கிறது வந்து ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல விஷயம் கூட. ஸோ நம்மளோட அந்த ஒரு கல்ச்சர் த்ரூ அவுட் இந்தியா வந்து எப்படி ஸ்பேனாக இருக்குது, எப்படி அக்ராஸ் ஸ்பேனாக இருக்குங்கிறத வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா வந்து சாவா. ஸோ சாவா நம்ம எல்லாருக்கும் தெரியும், சிவாஜி, வீர சிவாஜியோட பையனோட கதை. நான் ரொம்ப நாளாக வந்து அதை வீர சிவாஜியோட கதை நினச்சிருந்தேன், படம் பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியுது. ஸோ அதை வந்து ரொம்ப ரொம்ப தத்ரூபமாக நடிச்சிருந்தாங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா விக்கி கௌஷலோட அந்த அபாரமான நடிப்பு. அதை விட முக்கியமாக எனக்கு வந்து துரந்தர் படம் வந்ததுக்கப்புறம் தான் தெரியும், அந்த படத்தில் வந்து அக்ஷய் கண்ணா வந்து நடிச்சிருக்காரு. முக்கியமாக எனக்கு தெரிஞ்சு அலாவுதீன் கில்ஜியா எனக்கு நினைவில்லை, அவரோட அந்த ஆக்டிங் வந்து அவுட் நாச்சாக இருந்தது. என்னால் நம்பவே முடியாத அக்ஷய் கண்ணாங்கிறது. ஸோ அது ஒரு படம். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரி பேஸ்டு வந்தது. So top 1 list, first லிஸ்ட்டில் வந்து யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா வந்து துரந்தர். ஸோ வருஷத்தோட கடைசி படமாக வந்தாலும் அந்த கடைசி பார்ட் நவம்பர் டிசம்பரில் வந்தால் கூட அதை அடித்த அந்த ஒரு ஸ்வீப் பார்த்தீங்கன்னா வந்து என்டையர் இயரில் வந்த எல்லா படத்தையும் வந்து தூக்கி சாப்பிட்டு போயிருக்குன்னு சொல்லலாம். 4 டிஜிட் க்ரோர்ஸை வந்து தாண்டி இருக்கு. 1128 நினைக்கிறேன், 1100 ப்ளஸ் க்ரோர்ஸில் இருக்குது. ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு வெற்றிகரமான படம். அதுவும் இல்லாமல் ரன்வீர் சிங் ஒரு வழியாக வந்து 1000 க்ரோர் கிளப்பில் வந்துட்டார். ஸோ பாலிவுட்டில் இதுக்கப்புறம் அவரோட வந்து அந்த ஒரு ஃபேஸ் வந்து இன்னும் அப்லிஃப்ட் ஆக போகுது.
இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இதோட பட்ஜெட் எனக்கு தெரிஞ்சு 250லேருந்து 300 க்ரோஸ் பட்ஜெட்டில் வச்சிருந்த படம். ஸோ இதோட கதைகள் பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லாவே தெரியும். ஸோ இந்தியாவில் நடந்த நம்ம ஒரு முக்கியமான ஹைஜாக்ஸு, மோசமான டெரரிஸ்ட் அட்டாக்ஸோ, அதுக்கு பின்னாடி இருந்த சில பிளாட்ஸ்லாம் என்னது, அதுக்கு கவுண்டர் அட்டாக் பண்ணி நம்ம என்னென்ன முக்கியமாக ரா இன்டெலிஜென்ஸ் என்ன மாதிரி வேலை செஞ்சது பாகிஸ்தானோட சாயிலில். அதுவும் இல்லாமல் வந்து முக்கியமான ஒரு நபரை பற்றி பார்த்தீங்கன்னா நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசராக இருக்க அஜித் தோவல் பற்றி. ஸோ அவரோட வாழ்க்கை வரலாறு ஒரு சின்ன ஒரு ஒரு அங்கங்கே வந்து ஒரு சின்ன ஷார்ட்ஸ் மாதிரி இருக்கும். ஸோ அவரோட முக்கியத்துவம் எவ்வளோ இந்தியாவோட அந்த செக்யூரிட்டிக்கு, ஒட்டு மொத்தமாக இந்தியா அந்த இது வந்து மிலிட்ரி அந்த சமயம் அந்த ஒரு பேட்ரியாட்டிக் அந்த மாதிரி எடுத்துகிட்டு போயிருந்தாங்க. ஸோ அது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப ஒரு பிடிச்சமான படம். அந்த படம் நான் தேட்டரில் பார்த்தேன். ஸோ எனக்கு தெரிஞ்ச இந்த 5 லிஸ்ட்டில் இருக்க நான் அந்த ஒரு படம் தான் பார்த்துருக்கேன்னு நினைக்கிறேன். சாவாவும் பார்த்துருக்கேன். ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப ரிமார்க்கபிளான மூவியாக இருந்திருக்கு. ஸோ எனக்கு தெரிஞ்சு கேசரி 2வும் இந்த இடத்த பிடிச்சிருக்கான ஒரு டிசர்வபிள் பிளேஸ் தான். ஏன்னா கேசரி 2 ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு ஸ்க்ரீன் பிளே, அற்புதமான ஒரு ஆக்டிங். அக்ஷய்குமாரும் சரி மாதவனும் சரி ரொம்ப ரொம்ப அற்புதமாக நடிச்சிருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு அதுவும் வந்து பட் அதோட வந்து பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் எனக்கு சரியாக நினைவில்லை. ஸோ அதுவும் வந்து இந்த டாப் 5ல இருக்க ஒரு டிசர்வ் பண்ணக்கூடிய ஒரு படம் தான். ஸோ மன்னிக்கவும், நீங்கள் என்ன இந்த படத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க? உங்களுக்கு இதை தவிர்த்து வேறு ஏதாவது லிஸ்ட் இருந்தால் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். பாய்.